இப்போ லைவில் எல்லாருமே கேங் கேங்காக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எஃப்ஜே, கனி, விக்ரம், வியானா எல்லோரும் கொஞ்சம் நேரம் சேர்ந்து உட்காந்துருந்தாங்க. அப்புறம் வியானா எந்திரிச்சு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன், பார்வதி அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமருதீனும் அரோராவும் உட்காந்துருந்தாங்க. பக்கத்தில் கானா வினோத் சும்மா உட்காந்துருந்தாரு. ஒரு இது போட்டிருப்பாங்கல்ல, விக்கி விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் இருக்கும்போது பக்கத்தில் உட்காந்து ஒருத்தர் புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி அவர் தனியாக உட்காந்துட்டு இருந்தார் கானா வினோத். நான் ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி ஃபஸ்ட் எவிக்ஷன் பற்றி பேசுகிறாங்க. யார் போவாங்க, யார் யார் போனால் எப்படி டைனமிக்ஸ் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, எஃப்ஜே சொன்னார், வாட்டர்மெலன் இருந்த வரைக்கும் பார்வதிக்காகவே விளையாண்டாரு, கடைசி அவர் வந்த ரீல்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டாரு, அவருக்கு அது தெரியாமலேயே போச்சு அந்த மனுஷனுக்கு, பார்வதியால் தான் நம்ம போயிட்டோங்கிறதே அவருக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சபரி பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இப்போ விக்ரம் சொல்கிறாரு, சபரி தேவையில்லாமல் ஓவராக ரியாக்ட் பண்ணுறான், நான் வந்து ஏதோ பொண்ணு பார்க்குறத பற்றி அவங்க அம்மா வச்சு சும்மா ஒரு ஜோக் அடித்தேன், அது உடனே அம்மாவெல்லாம் இழுக்காதன்னு சொல்லிட்டு கோவப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. உடனே கனி சொல்கிறாங்க, நேத்தி கூட அவன் அவ்வளோவா டென்ஷன் ஆகிட்டே இருந்தான் ஐஸ்கிரீம் கொடுக்கறதுக்கு, அப்போ ரம்யா அவனுக்கு கொடுத்துட்டா, அப்போ திருப்பி இவன் ரம்யாவுக்கு கொடுக்கலைன்னா அவள் ஹர்ட் ஆகிடுவா, ஸோ நான் என்ன சொன்னேன், நீ பரவாயில்ல நீ வந்து ரம்யாக்கே கொடு அப்படின்னு நான் சொல்லிட்டேன், அந்த டென்ஷன் வந்து யாரும் கொடுக்கக்கூடாது, அது சரிப்பட்டே வராதுன்னு நான் சொல்லிட்டேன். எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சபரியை பற்றி தெரியுது, அவன் வந்து வீக்கான கண்டஸ்டன்ஸ் கூட போய் போய் சேர்ந்துட்டு இருக்காங்கிறது மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது வந்து இந்த வாரம் எலிமினேட் ஆகிடுவாங்கன்னு நம்ம யோசிக்கிற கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்டில் அவன் சேர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கனியக்கா சொல்கிறாங்க. உடனே எஃப்ஜே சொல்கிறாங்க, என்னைக்கு அவன் ரம்யாவை என்னோட காம்படிஷன்னு சொன்னானோ அன்னைக்கே எனக்கு புரிஞ்சிருச்சு, அவன் அந்த ட்ராக்கை லூஸ் பண்ணிட்டான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்கிறாரு. அப்புறம் இந்த வீட்லேயே யார் ரொம்ப ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது கனி சொல்கிறாங்க பார்வதி தான், டவுட்டே கிடையாது பார்வதி தான். உடனே எஃப்ஜேயும் சொல்கிறாங்க, ஆமாம் பார்வதி தான், எப்படி அந்த சாப்பாடு அந்த காலையில் சாரிக்கு ஒரு ரொம்ப மோசமான ஒரு சண்டை, அதுக்கப்புறம் ஈவினிங் அந்த லெட்டரை வச்சு ஒரு பெரிய இது, ஆனால் பிரஜன் வந்து உடச்சி விட்டுட்டாரு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஐடியா கேட்டு அப்படின்னு சொன்னோடனே கனியக்கா சொல்கிறாங்க, நான் சரி அவங்க பீரியட்ஸ்னால தான் சரி ஓவராக டென்ஷன் ஆகுறான்னு நினச்சி தான் நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன், அதுக்கப்புறம் பார்த்தா லிவிங் ஏரியாவில் கூப்பிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசணும்னு சொன்னது அவங்க, அப்புறம் வந்து அவங்க நான் சொல்லவே இல்லை, எல்லோரும் என்னை லிவிங் ஏரியாவில் வச்சு கூப்பிட்டு அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு அப்படியே மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கனியக்கா வந்து பார்வதியை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, ஐயோ பயங்கர நடிப்பு, ரொம்ப நடிக்கிறா, அப்படியெல்லாம் நம்மளால் திங்க் பண்ணவே முடியாது, எல்லா விஷயத்துலையும் அந்த மாதிரி தான் உன்னை உன்னை இது பண்ணி அப்படியே சேஞ்ச் பண்ணி விட்டுறா அப்படிங்கிற மாதிரி விக்ரம் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மூணு பேருமே வந்து அந்த நேற்று நடந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த தர்மலிங்கம் அந்த லெட்டரையும் அப்புறம் அந்த மார்னிங் அந்த சாரி எடுத்து ஒழிச்சு வச்ச மேட்ரையும் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இதான் லைவ்ல நடந்துட்டுருக்கு. இதே மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.